அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா Black rice benefits, அதாவது Forbidden rice அப்படிம்பாங்க. அதாவது கருப்பு அரிசி, அதாவது கருப்பு கவுனி அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளாக் ரைஸினுடைய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த கருப்பு அரிசி வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டால் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி யாரெல்லாம் சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இந்த வீடியோ முடிவில் நான் சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகிறது. நீங்கள் இந்த பிளாக் அரிசி வந்து விலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதே சமயம் உங்களுக்கு வந்து நன்மைகளும் தரக்கூடியது. அதனால் நீங்கள் வாரம் ஒரு முறை நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு பத்து வாரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் இந்த மாதிரி விட்டுறணும். தொடர்ந்து இந்த கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கக்கூடாது. அதனால் ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகிறது. இந்த சர்க்கரை நோயினால் வந்து பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, எண்ணற்றவர்கள் இருக்கிறதுனால இந்த நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்துவதற்கு இந்த கருப்பு கவுனி அரிசி மிகவும் பயன்படுகிறது. நீங்கள் சர்க்கரை நோயாளிகள் வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து இதய ஆரோக்கியம். இப்போ வந்து இருக்கிற இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே எந்த ஏஜாக இருந்தாலும் வந்து இதயம் வந்து அதிகமாக பாதிக்க பாதிக்கப்படுது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வருது வருது. அதனால் வந்து இந்த இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு இந்த பிளாக் ரைஸ் வந்து மிகவும் பயன்படுகிறது. இதில் இருக்கிற சத்துக்கள் வந்து இந்த இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு பயன்படுகிறது. ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளணும்னா இரத்த சோகை பிரச்சனையை குறைக்கிறது, இரத்த நாளங்களில் ஏற்படும் பிரச்சனையும் குறைத்து நம்முடைய இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு மிகவும் பயன்படுகிறது இந்த கருப்பு அரிசி. அதே மாதிரி புரதச்சத்தை அளிக்கிறது. அதாவது இந்த கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிறதுனால, இந்த பிளாக் ரைஸ் எடுத்துக்கிறதுனால நிறைய புரதச்சத்து வந்து நமக்கு கிடைக்கிறது. பொதுவாக புரதச்சத்து வேணும். நம்ம நிறைய பேருக்கு வந்து புரதச்சத்து குறைவாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா புரதச்சத்து அதிகமாகிறதுக்காக பவுடர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் புரதச்சத்து அதிகமாக இருக்குது இருக்குது அப்படிங்கிற நினை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கருப்பு அரிசியை நீங்கள் தாராளமாக உணவில் சேர்த்து கொள்ளலாம். சரிங்களா? அதே மாதிரி உடலை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு இந்த பிளாக் ரைஸ் வந்து மிகவும் பயன்படுகிறது. உடல் ஆரோக்கியம்னா எப்படி? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மளுக்கு உடல் வலி இருக்கும், அடிக்கடி பார்த்திங்கன்னா நெஞ்சு லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் கால் வலி, கை வலி, அதே மாதிரி டெய்லி தினமும் நம்ம வேலைக்கு போவோம், பேக் பெயின், இது போன்ற வலிகளெல்லாம் வந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி உடல் வலி, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைத்து நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு இந்த blackrice வந்து பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த blackrice வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? இந்த blackriceல வந்து ஸ்வீட்டு, கஞ்சி, சாதம் இது போன்ற வகைகளில் செஞ்சு சாப்பிட்றாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த கருப்பரிசியை எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள். ஸோ இந்த கருப்பரிசியில் பார்த்திங்கன்னா புற்றுநோயினுடைய எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால நீங்கள் இந்த கருப்பரிசி எடுத்துக்கிறதுனால புற்றுநோய் உருவாக்குகிற செல்களை அழிப்பதற்கு இந்த கருப்பரிசி மிகவும் பயன்படுகிறதுன்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் தாராளமாக இந்த கருப்பரிசியை எடுத்துக்கலாம். ஏன்னா புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டோர் எண்ணற்றவர்கள் இருக்காங்க. ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில வகையான புற்றுநோய் மட்டும் அதிகமானவருக்கு ஏற்படும். இப்போ வந்து நிறைய வகையான புற்றுநோய் இருக்குது. ஏன்னா கேன்சர்ஸ்லேயே நிறைய வகை வெரைட்டி ஆஃப் கேன்சர்ஸ் இருக்குது. எப்படி நம்ம சாப்பிட்ற உணவு நிறைய வெரைட்டி இருக்கும், அதே மாதிரி இந்த கருப்பரிசிலையும் நம்ம வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ் ரெடி பண்ணி நம்ம சே சேர்த்துக்கலாம். அதே போல் நெக்ஸ்ட் வந்து கண் ஆரோக்கியத்தை வந்து சீராக சீராக வைத்துக்கொள்வதற்கு பயன்படுகிறது. அதாவது கண் ஆரோக்கியம் அப்படின்னா நீங்கள் இந்த கருப்பரிசி வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதுனால நம்மளுடைய கண்களை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த கருப்பரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த கருப்பரிசி வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்லாமா அப்படின்னா கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாரம் ஒரு முறை அளவாக எடுத்துக்கணும். தொடர்ந்து தினமும் வந்து சாப்பிடக்கூடாது. சரிங்களா? அடுத்தது வந்து உடல் எடையை குறைப்பதற்கு இந்த கருப்பரிசி பயன்படுகிறது. நம்ம இந்த கருப்பரிசி வந்து எடுத்துக்கிறதுனால உடலில் உள்ள கெட்ட கொழுப்பையெல்லாம் அழித்து நம்மளோட உடல் எடையை சீராக வைத்துக் கொள்வதற்கு பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கருப்பரிசி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அளவாக குறைவாக எடுத்துக்கணும். வாரம் ஒரு முறை மட்டும் எடுத்துக்கணும். தொடர்ந்து வந்து ஒரு பத்து வாரம் பதினஞ்சு வாரம் மட்டும் எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் விட்டுறணும். சரிங்களா? இதை தொடர்ந்து எடுத்துக்கூடாது. இதனால் தீமைகளும் நமக்கு இருக்குது. உடலில் சில தீமைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து அளவாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அந்த கருப்பரிசி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இத்தனை சத்துக்கள் நிறைந்தது அந்த கருப்பரிசி வந்து தாராளமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பட் இருந்தாலும் அளவாக எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் குழந்தைகள் முதல் பெரியவர்களையும் இந்த கருப்பரிசி வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். பட் இருந்தாலும் குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுக்காதீங்க. குழந்தைங்களுக்கு வந்து என்னோடய ஒப்பீனியன் வந்து என்ன, சில சில இதில் ரிசர்ச்சில் பார்த்தீங்கன்னா ஆறு வயசு ஏழு வயசுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், பத்து வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு இந்த கருப்பரிசி கொடுங்க. அதே மாதிரி அதிகமாக கொடுக்காதீங்க, குறைவான அளவு கொடுங்க. வாரம் ஒரு முறை ஒரு நேரம் மட்டும் கொடுங்க. கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து அடிக்கடி அவங்க உணவில் சேர்த்துக்காதீங்க, சரிங்களா? அதை நீங்கள் நல்லா பார்த்துங்க. அதே மாதிரி இந்த கருப்பரிசி வந்து ஈயம், ஆர்சனிக் மற்றும் காட்மியம் போன்ற கன உலோகங்கள் இருப்பதாக சமீபத்திய ஆய்வில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதிக அளவில் உட்கொண்டால் உடலில் ஆபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் கருப்பரிசி வந்து லிமிட்டடாக குறைவான அளவு எடுத்துக்கங்க, அதிகமாக நீங்கள் எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு, சரிங்களா? நீங்கள் குறைந்த அளவு எடுத்துக்கங்க, சரிங்களா? நம்ம உடலையும் நம்மையும் ஆரோக்கியமாக பார்த்துக்கொள்வதற்கு இந்த கருப்பரிசி வீடியோவை நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.